அன்பர்களே, கைகள் தளர்ந்து போயின என்று சொல்லி மோசே கோலை ஏந்தியவாறு தனது கைகளை உயர்த்தி பல மணி நேரமாக ஜெபித்ததும், அவர் அவ்வாறு செய்த நேரமெல்லாம் இஸ்ரேலர் வெற்றி பெற்றதும் குறிப்பிடப்படுகிறது. கடவுளை நோக்கிய கரங்களை கீழ் நோக்கி தாழ்த்தினால் தோல்வியுறுவோம். ஏனெனில் மனிதர்கள், பதவிகள், செல்வம் என்பவையெல்லாம் நம்மை மயக்குவதால் பல வேளைகளில் இவற்றிடம் கையேந்தி வாழ்வின் வெற்றிகளை தவறவிடுகிறோம். மோசே கோலை கரத்தினால் ஏந்தி ஜெபத்தோடு கூடிய நீதியான வாழ்வு நம்மை நேர்மையற்றவர்களிடமிருந்து காத்து வெற்றி நோக்கி நடத்துமென உருவகப்படுத்துகிறார். கைகள் தளர்ந்தாலும் நம்பிக்கை குன்றவில்லை எனில் அமலேக்கியர்கள் நம்மை எதிர்கொள்ள முடியாது. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை நோக்கி கைகளையும் இதயத்தையும் உயர்த்தி வாழ்வையும் உயர்த்திட வரம் தாரும். ஆமேன்.